ஹாய் ஹலோ அன்பு மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க ஒரு மிக மிக முக்கியமான செய்தியை பற்றி இந்த வீடியோல நாம பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம ஒரு மூன்று விதமான தகவலை இந்த வீடியோ பதிவுல சொல்லலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் ஒரு செய்தி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி அறிக்கை குறித்து நாம பார்க்கலாம். SGT உடைய வேகன்சிஸ் வந்து எந்த அளவுக்கு உயர்த்த போறாங்க அதை பற்றி நாம பார்க்கலாம். PGTRB notification தேர்வு தேதி மாற்றம், புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், PGTRB vacancies increase பண்ண போறாங்களா, இது குறித்து எல்லாமே இந்த வீடியோ தகவல்ல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் என்ன சொல்றாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். தமிழ்நாடு தொடக்க ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் மறியல் போராட்டம் ஆயத்த மாநாடு 12/7/2025 காலை 11 மணி அளவுல திருச்சி சுமங்கல மகால்ல நடைபெற்றதுங்க. டிட்டோ ஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் திரு சா மயில் தலைமையேற்றார். 38 மாவட்டங்களில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கருத்துக்கள் அடிப்படையில சில தீர்மானங்கள் நடைபெற்றது. என்னென்ன அந்த தீர்மானங்கள்ல நிறைவேற்றினாங்க அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு தெள்ள தெளிவாக அந்த தீர்மானத்தை அப்படியே நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? பழைய ஓய்வூதிய 38 மாவட்ட ஒருங்கிணைப்பங்கள் கருத்தர்கள் அடிப்படையில் பின்வரும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதுல மிக மிக முக்கியமான முதல் தீர்மானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய ஓய்வூதியத்தை நடைமுறையில படுத்த வேணும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய ஆசிரியர் இடைநிலை ஆசிரியருக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். ஸோ மத்திய இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்கணும். தொடக்க கல்வித்துறையில் உள்ள ஆசிரியர்களுக்கு பாதிப்பான நிலையை உருவாக்கியுள்ளதால் மாநில அளவில் முன்னுரிமை என்ற அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்யணும். ஸோ மிக மிக முக்கியமானது இந்த அரசாணை 243. தொடக்க கல்வியில் உள்ள ஆசிரியர்களுக்கு பாதிப்பான நிலையை உருவாக்கியுள்ள மாநில அரசின் முன்னுரிமை, இதை எடுத்துருங்க அப்படின்றாங்க. அடுத்து தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் நடுநிலை பள்ளி பட்டதாரி தலைமை ஆசிரியர்களுக்கு ரூ. 5400 தர ஊதியத்தை குறைத்து பெற்ற ஊதியத்தை தணிக்கை தடை மூலம் திரும்ப செலுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 17/7/2025 வியாழன், 18/7/2025 வெள்ளி ஆகிய 2 நாட்களும் தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களும் தகுதி வாய்ந்த விடுப்பை எடுத்துக்கொண்டு மாவட்ட தலைநகர்களில் நடைபெறும் மறியல் போராட்டத்தில் பங்கேற்பது என்றது தீர்மானிக்கப்பட்டுள்ளதுங்க. மறியல் போராட்டத்தை நடத்த எழுச்சியாக நடத்திட 14/7, 15/7/2025 மற்றும் 16/7/2025 ஆகிய 3 நாட்களில் தீவிரமாக ஆசிரியர் சந்திப்பு இயக்கத்தை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் டிட்டோ ஜாக் பேரமைப்பு இந்த தகவலை இப்ப பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே இன்னொரு விஷயத்த வந்து நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில ஸோ ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாள் சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்ட்டு, ஏன்னா காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்யணும் அப்படின்றத ஒரு முன்னிலை எடுத்திருக்காங்க. இது குறித்து முதன்மை கல்வியாளர்களுக்கு பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் ஆகியோர் அனுப்பிய சுற்றறிக்கையில தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடும் விதமா இந்த சிறப்பு பள்ளிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்றதையும் தற்சமயம் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில பள்ளிகளுக்கு ஒரு சிறந்த பெருமையை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இந்த SGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உயர்த்துவாங்க அப்படின்ட்டு கேள்விகள் எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக SGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 23,000த்துல 20,000 ஆசிரியர் பணியிடங்களை SGTல எடுக்க போறதா தகவல் வந்திருக்குங்க. SGTல இந்த வேகன்சிஸ் அனைத்துமே தற்சமயம் உறுதியாக்க கண்டு வந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா SGT உடைய புதிய அறிவிப்புகள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா 13 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் அந்த SGT உடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து சில முக்கிய தகவல்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்றேன். PGTRB பொறுத்த வரைக்கும் தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண டேட் வந்தாச்சு. தேர்வு தேதி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. 1996ன்ற வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே. 2013 TET pass பண்றதுக்கான போஸ்டிங்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது குறித்து சில வீடியோக்கள் எல்லாமே நாம அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்காக கிளியரா சொல்ல போறேன். கண்டிப்பா 2013 பேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு யாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் எல்லாமே போயிட்டு இருக்கனால பள்ளிக்கல்வித்துறை இதுல சிறந்த முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ண பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க ஒரு மிக மிக முக்கியமான செய்தியை பற்றி இந்த வீடியோல நாம பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம ஒரு மூன்று விதமான தகவலை இந்த வீடியோ பதிவுல சொல்லலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் ஒரு செய்தி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தி அறிக்கை குறித்து நம்ம பார்க்கலாம். SGT உடைய வேகன்சிஸ் வந்து எந்த அளவுக்கு உயர்த்த போறாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். PGTRB notification தேர்வு தேதி மாற்றம், புதிய அறிவிப்பு எப்பொழுது வெளியாகும், PGTRB vacancies increase பண்ண போறாங்களா, இது குறித்து எல்லாமே இந்த வீடியோ தகவல்ல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. மக்களே, நீங்க நம்முடைய சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் என்ன சொல்றாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். தமிழ்நாடு தொடக்க ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவின் மறியல் போராட்டம் ஆயத்த மாநாடு 12/7/2025 காலை 11 மணி அளவுல திருச்சி சுமங்கல மகால்ல நடைபெற்றதுங்க. டிட்டோ ஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் திரு சா மயில் தலைமையேற்றார். 38 மாவட்டங்களில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கருத்துக்கள் அடிப்படையில சில தீர்மானங்கள் நடைபெற்றது. என்னென்ன அந்த தீர்மானங்கள்ல நிறைவேற்றினாங்க அப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு தெள்ள தெளிவாக அந்த தீர்மானத்தை அப்படியே நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? பழைய ஓய்வூதிய 38 மாவட்ட ஒருங்கிணைப்புகள் கருத்தர்கள் அடிப்படையில் பின்வரும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதுல மிக மிக முக்கியமான முதல் தீர்மானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய ஓய்வூதியத்தை நடைமுறையில படுத்த வேணும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய ஆசிரியர் இடைநிலை ஆசிரியருக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். ஸோ மத்திய இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்கணும். தொடக்க கல்வித்துறையில் உள்ள ஆசிரியர்களுக்கு பாதிப்பான நிலையை உருவாக்கியுள்ளதா மாநில அளவில் முன்னுரிமை என்ற அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்யணும். ஸோ மிக மிக முக்கியமானது இந்த அரசாணை 243. தொடக்க கல்வியில் உள்ள ஆசிரியர்களுக்கு பாதிப்பான நிலையை உருவாக்கியுள்ள மாநில அரசின் முன்னுரிமை, இதை எடுத்துருங்க அப்படின்றாங்க. அடுத்து தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் நடுநிலை பள்ளி பட்டதாரி தலைமை ஆசிரியர்களுக்கு ரூ. 5400 தர ஊதியத்தை குறைத்து பெற்ற ஊதியத்தை தணிக்கை தடை மூலம் திரும்ப செலுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 17/7/2025 வியாழன், 18/7/2025 வெள்ளி ஆகிய 2 நாட்களும் தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களும் தகுதி வாய்ந்த விடுப்பை எடுத்துக்கொண்டு மாவட்ட தலைநகரில் நடைபெறும் மறியல் போராட்டத்தில் பங்கேற்பது என்றது தீர்மானிக்கப்பட்டுள்ளதுங்க. மறியல் போராட்டத்தை நடத்த எழுச்சியாக நடத்திட 14/7, 15/7/2025 மற்றும் 16/7/2025 ஆகிய 3 நாட்களில் தீவிரமாக ஆசிரியர் சந்திப்பு இயக்கத்தை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்களை அழைத்து பேசி கோரிக்கைகளுக்கு தீர்வு காண வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் டிட்டோ ஜாக் பேரமைப்பு இந்த தகவலை இப்ப பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே இன்னொரு விஷயத்த வந்து நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில ஸோ ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாள் சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்ட்டு, ஏன்னா காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்யணும் அப்படின்றத ஒரு முன்னிலை எடுத்திருக்காங்க. இது குறித்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் ஆகியோர் அனுப்பிய சுற்றறிக்கையில தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடும் விதமா இந்த சிறப்பு பள்ளிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்றதையும் தற்சமயம் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில பள்ளிகளுக்கு ஒரு சிறந்த பெருமையை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இந்த SGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உயர்த்துவாங்க அப்படின்ட்டு கேள்விகள் எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக SGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 23,000த்துல 20,000 ஆசிரியர் பணியிடங்களை SGTல எடுக்க போறதா தகவல் வந்திருக்குங்க. SGTல இந்த வேகன்சிஸ் அனைத்துமே தற்சமயம் உறுதியாக்க கண்டு வந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா SGT உடைய புதிய அறிவிப்புகள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா 13 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் அந்த SGT உடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து சில முக்கிய தகவல்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்றேன். PGTRB பொறுத்த வரைக்கும் தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண டேட் வந்தாச்சு. தேர்வு தேதி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்காங்க. 1996ன்ற வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே. 2013 TET pass பண்றதுக்கான போஸ்டிங்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இது குறித்து சில வீடியோக்கள் எல்லாமே நாம அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்காக கிளியரா சொல்ல போறேன். கண்டிப்பா 2013 பேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு யாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் எல்லாமே போயிட்டு இருக்கனால பள்ளிக்கல்வித்துறை இதுல சிறந்த முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ண பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க. நீங்கள் முதல் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.